வணக்கம் உறவுகளே, அரசியல் பழகு நிகழ்ச்சியில் பல்வேறு விதமான நிகழ்வுகள் பற்றி பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய தலைப்பிற்கு செல்வோம். ஒவ்வொரு கட்சியும் ஒரு கொள்கையை கொண்டு செயல்படும். அப்படி செயல்படும் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் சில சமரசம் செய்து கொண்டு கூட்டணி அமைக்கும். இது இந்திய அரசியல் நிலவரம். அவர்கள் கூட்டணி அமைக்கும் போது சில கம்மன் மினிமம் புரோகிராம் என்று வைத்துக் கொள்வார்கள். அப்படிதான் தமிழ்நாட்டிலும் இரு பெரும் திராவிட கட்சிகளும் செயல்பட்டு வருகிறது கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக. மாநிலத்தில் உள்ள கட்சிகளோடு கூட்டணி அமைத்துதான் மத்திய கட்சிகள் தேர்தலை சந்தித்து வருகிறது. அப்படி மத்திய கட்சிகளாக இருக்கும் காங்கிரஸ் மற்றும் பாஜக கட்சிகளோடு திமுக மற்றும் அதிமுக கூட்டணி அமைத்து உள்ளது கடந்த காலங்களில். ஆனால் கருணாநிதி அவர்கள் தலைமையில் இருந்த திமுக இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டதா என்றால் இல்லை என்றே கூறலாம். திமுகவிற்கு அதிமுக எதிர்க்கட்சி, அதேபோல அதிமுகவிற்கு திமுக எதிர்க்கட்சி. பாஜக என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, அதுவும் இந்தியாவை ஆளும் ஒரு கட்சி. அவர்களோடு சில குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடுதான் அதிமுக தேர்தல்களுக்காக கூட்டணி அமைத்து உள்ளது. கடந்த காலங்களில் பாஜக என்ற கட்சியோடு கூட்டணி அமைத்து மத்தியில் அதிகாரத்தில் பங்கும் கொண்டது திமுக. காலம் சென்ற கருணாநிதி அவர்களே பாஜகவின் தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் பற்றி கூறும் ஆர் எஸ் எஸ் அமைப்பு என்பது திராவிட இயக்கம் போல சமூக நல இயக்கம் என்றும் பாஜக குறித்த சிறுபான்மையினரின் சந்தேகங்களை போக்கிட வேண்டியது திமுக இளைஞர் அணியின் பொறுப்பு என்றும் எழுதியுள்ளார். இன்னும் கூறப்போனால் தமிழ்நாட்டில் பாஜக வளருவதற்கு காரணமே திமுக தான். திமுக துணை இல்லாமல் இருந்து இருந்தால் பாஜக தமிழ்நாட்டில் இவ்வளவு தூரம் வளர்ந்தும் இருக்காது என்பது நிதர்சனம். என்றும் பாஜக வளர்வதற்கு முக்கிய காரணமே திமுக தான். அன்று திமுக தயவில்தான் பாஜகவின் முக்கிய நபர் சட்ட மன்ற உறுப்பினர் ஆனார். இப்படி பாஜக வளர எல்லா வகையிலும் உதவியது திமுக தான். ஆனால் இன்று தேர்தலுக்காக பாஜகவோடு கூட்டணி அமைத்த அதிமுகவை கீழ்த்தரமாகவும் மோசமாகவும் விமர்சித்து வருகிறது திமுகவும் அதன் தொங்கு சதைகளும். தங்களுக்கு ஆதாயம் ஆகஸ்ட் வேண்டும் என்றால் பாஜக நல்ல கட்சி, அதுவே தங்களுக்கு எதிராக இருக்கும் கட்சியோடு கூட்டணி அமைத்தால் பாஜக மதவாத கட்சி என்று ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைப்பு செய்து வருகிறது திமுக. இது திமுகவின் கேவலமான செயல்களில் ஒன்று. இன்றைய திமுகவிற்கு ஆட்சி நடத்தவே தெரியவில்லை. அதனால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை திமுக. இன்றைய திமுக ஆட்சியில் ஊழல் இல்லாத துறைகளே இல்லை என்று கூறும் அளவிற்கு எல்லா துறைகளும் ஊழல் நிறைந்து காணப்படுகிறது. சென்னை முதல் மதுரை மாநகராட்சி என்று எல்லா இடத்திலும் மக்கள் வரி பணத்தை ஊழல் செய்து வருகிறது திமுக.
இப்படி ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் என்றும் நடந்தது இல்லை என்று கூறும் அளவில்தான் உள்ளது திமுக அரசு. இன்றைய திமுக ஆட்சியில் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். தங்களது ஆட்சியின் குறைகளை மறைக்க பாஜக மதவாத கட்சி பாஜக உள் புகுந்துவிடும் என்று பூச்சாண்டி காட்டி வருகிறது திமுக. பாகிஸ்தான் இல்லை என்றால் பாஜகவிற்கு அரசியல் இல்லை, பாஜக இல்லை என்றால் திமுகவிற்கு அரசியல் இல்லை. ஆகஸ்ட் இரு கட்சிகளுக்கும் பெரிய வேறுபாடு இல்லையூ. நன்றி உறவுகளே.